எட்சிணி உபாசன மந்திரம் செய்ய வேண்டிய விதி: வெள்ளிக்கிழமை காலை ஸ்நானம் செய்து நார்மடி கட்டிக்கொண்டு விபூதி தரித்து அஷ்டாபனஞ்செய்து மஞ்சள் நூலினால் கிருஷ்ண துளசிக்கு காப்பு கட்டி பொங்கலிட்டு சாம்பவ பூசணிக்காய் அல்லது பெரும் பூசணிக்காய் தெளியிட்டு தூபம் காட்டி மேற்படி துளசியில் வடக்கே போன வேரைக் கொண்டு வந்து பட்டு நூலினால் சுற்றி கீழ் சொல்லும் மந்திரத்தை 7008 ஒரு ஜெபம் செய்து தங்கல் அல்லது வெள்ளித் தாயத்து செய்து அதனுள் வைத்து முன் கையில் கட்டிக்கொள்ளவும். மந்திரம்: ஓம் ஹ்ரீம் ஆகாசலக்ஷ்மி பூலோகலக்ஷ்மி பாதாளலக்ஷ்மி சீம் ஹ்ரீம் நிம்கிளீம் அவ்வும் அவ்வும் சோவும் நமசிவாயே. இந்த படி 3 நாளில் ஜெபிக்கச் சித்தியாம். இதன் நன்மை: நாம் எந்த சாமானை கையினால் தொட்டுவிட்டு வருகிறோமோ அந்த சாமானை எந்த இடத்திலிருந்து வேண்டுமென்று நினைத்த மாத்திரம் கொண்டு வந்து கொடுக்கும். அவளாளுக்கு உபயோகிக்கக் கொடுக்கலாம். நாம் அனுபவிக்கக் கூடாது.